வணக்கம் நண்பர்களே, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா 407ங்க, 2007 மாடலுங்க. 2007க்கு 2 ஓனரில் தாங்க இருக்குது. 2012 விஜயதுர்கா பாடிங்க. அப்போருந்து இப்போ வரைக்குமே சேம் ஓனர் கையிலே தாங்க இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரிஜினல், 2 புதுசுனா 2 வந்து சேஞ்ச் பண்ணுற கண்டிஷனில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. 2012 பாடிங்க. வண்டியோட எப்சின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 1 இயர் லைவில் வந்துருங்க. இப்போ தான் 1 வீக் முன்னாடி தான் எப்சி எடுத்துருக்காங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 2025 மூணாவது மாதம் வரைக்குமே லைவில் இருக்குங்க. ஆடியோ வந்து இருக்குது, இன்வெர்டர் மட்டும் மாட்டணும்னா அப்படின்ற மாதிரி வண்டி ஓட்டணும்னு சொன்னார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ட்ரிப் ஓட்டிகிட்டு இருந்த வண்டிங்க. வண்டி இப்போ நீங்கள் பார்க்குறதா கண்டிஷன். இன்டீரியர் எல்லாம் இதே கண்டிஷனில் தான் இருக்கும். சீட்டு எல்லாமே சேம் கண்டிஷன் தான், நீங்கள் பார்க்குறதான் கண்டிஷன். இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சுகிராமத்தில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுன்னா அங்கே தான் வரணும். வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா 2004 மாடல் இன்ஜினுங்க இந்த வண்டிக்கும். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 9 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. 9 லட்ச ரூபா சொல்கிறாரு. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸர் கிடையாதுன்னா நேரில் வரட்டும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விருப்பம் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.